என் அன்பு இலங்கை மக்களே, இன்று நம் நாட்டின் வானம் இருளாலே மூடப்பட்டிருக்கலாம். காற்றின் குரல் சத்தமாக கத்திக் கொண்டிருக்கலாம். மழை திடீரென தாக்கி வாழ்க்கையை உருட்டி எடுத்திருக்கலாம். ஆனால் இறைவன் சோதிப்பதற்கு முன் அந்த சோதனையை தாங்கும் வலிமையையும் அந்த மனிதனுக்கு கொடுத்து வைத்திருப்பான். நீங்கள் அந்த வலிமையை உடையவர்கள். இன்று உங்கள் வீடு நீரில் மூழ்கி இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் கவிழ்ந்தது போல தோன்றி இருக்கலாம். மின்சாரம் இல்லாமல் இருக்கலாம். சுற்றிலும் இருள் சூழ்ந்திருக்கலாம். மழை தொடர்ந்து கொட்டி கொண்டிருக்கலாம். உங்கள் மனசு நெருடலாக இருக்கலாம். குழந்தைகள் பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த உண்மையை மட்டும் மறந்து விடாதீர்கள். இந்த இருளுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய ஒளி காத்திருக்கின்றது. இது முடிவு இல்லை, இது ஒரு தற்காலிக சோதனை மட்டுமே. புயல் பறித்து கொண்டு சென்றது உங்கள் பொருட்களை மட்டும், ஆனால் அது உங்களுக்குள் இருக்கும் தீயை தடுக்க முடியாது. உங்களை உடைக்க முயல்வது வெளியில் இருக்கும் காற்று, ஆனால் உங்கள்